வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக காவல்துறையில் இன்றைக்கு வந்து மக்களை வந்து விசாரணை என்ற பெயரில் அழைத்து சென்று அவர்களை தாக்குவதும், காவல்துறையினர் மேற்கொள்ளும் தாக்குதலின் பேரில் அவர்கள் இறந்து விடுவதும் இன்றைக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றாட செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி செய்திகள், வலைதள ஊடகங்கள் அதன் வாயிலாக மக்களுக்கு தெரிய வருகிறது. மேலும் இது சம்பந்தமான வழக்குகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை கோடிட்டு காட்டுகிறது. பொதுவாக இது போன்ற ஒரு வழக்கு தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் வடக்கு புத்தூர் என்ற கிராமத்தைச் சார்ந்த மீனா என்பவர், அவருடைய கணவர் முருகன் என்பவர் வேன் டிரைவராக இருக்கிறார். அப்பொழுது கடந்த மார்ச் மாதம் சிவராத்திரி அன்று அங்கே அருகில் உள்ள கோவிலுக்கு செல்வதற்காக அங்கே இருந்த மக்களை வேனில் ஏற்றியதாக தெரிய வருகிறது. அங்கே செல்லுகின்ற போது ஏற்பட்ட வாகன நெரிசலில் அருகிலுள்ள ஆட்டோ மீது அந்த வேன் மோதியதாக தெரிய வருகிறது. உடனடியாக அந்த சங்கரன் கோவில் டவுன் போலீசார் மூன்று நபர்கள் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த விசாரணையின் போது இந்த முருகன் என்ற வேன் டிரைவரை அந்த மூன்று போலீசாரும் வந்து கடுமையாக தாக்கியதாக தெரிய வருகிறது. தாக்கியதன் பேரில் மயக்கமடைந்த முருகன் உடனடியாக வந்து இறந்து விட்டதாகவும் தெரிய வருகிறது. இதன் காரணத்தால் வந்து அந்த இறந்த முருகனுடைய மனைவி மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். பொதுவாக கணவனை இழந்த மனைவி அந்த இறப்புக்கு காரணமான காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். மேலும் கணவனை இழந்து வறுமையில் இருக்கக்கூடிய அந்த மனைவிக்கு வாழ்வாதாரமும் எதிர்காலமும் மிகுதியாக பாதிக்கப்பட்டுள்ளதனால் இந்த அரசு வந்து அரசு பணி வழங்க வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்கிறார். இந்த மனுவை விசாரித்த மதுரை கிளை நீதிபதி அவர்கள் பொதுவாக இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி போலீசார் வந்து டிஎஸ்பி லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த வழக்கு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததோடு, வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தமிழக அரசு இந்த பெண்மணிக்கு உரிய நிவாரணத் தொகை, அதாவது இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தும், மேலும் அந்த பெண்மணிக்கு இந்த தீர்ப்பு குறிப்பிட்ட எட்டு வாரங்களுக்குள் அங்கன்வாடி பணியாளர் அந்த அரசு பணியை வழங்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்ததோடு, இனி வரும் காலங்களில் கிராம நிர்வாக அலுவலர் பணிக்கு, அதாவது வேக்கண்ட்டு காலியிடம் ஏற்படுகின்ற பொழுது அந்த பணிக்கு இந்த பெண்மணி லதா என்பவரை நியமிக்க கலெக்டர் வந்து பரிசீலனை செய்ய வேண்டும் என்று இது போன்ற உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார்கள். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. ஏன்னா காவல்துறையால் இறந்த கணவர் கணவர் இறந்ததனால அந்த குடும்பம் வந்து பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதார ரீதியாக பாதிக்கப்படுவதை எண்ணிய நீதிபதிகள் இந்த பெண்ணிற்கு அரசு பணி வழங்கவும் வன்கொடுமை தட்ட சட்டத்தின் கீழ் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு பிறப்பித்தது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மேலும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்து போற்றப்படுவதாகவும் இருக்கிறது. மேலும் இதில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என்னன்னா, காவலர்கள் தமது வரம்புக்குள் செயல்படுவதை நாளுக்கு நாள் உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் தங்களுக்குள்ளாக தங்களை சுயபரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மேலும் உயரதிகாரிகள் அவ்வப்போது காவலர்களுக்கு மிகுந்த அறிவுறுத்தல்களையும் மனநல பயிற்சிகளையும் வழங்கி மற்றும் அவர்களுக்கு எவ்வாறு கடமையாற்ற வேண்டும் என்பதை அவ்வப்போது சுற்றறிக்கையின் வாயிலாக தெரியப்படுத்த வேண்டும். சட்டத்தின் விதிமுறைகளை காவலர்களுக்கு மிகுந்த பயிற்சியின் மூலம் தெரியப்படுத்தி அவர்கள் வரம்புக்குள் செயல்படுவதை, அதாவது சட்டத்தின் வரம்புக்குள் செயல்படுவதை நாளுக்கு நாள் உறுதி செய்ய வேண்டிய சூழலில் வந்து இன்றைக்கு காவல்துறை இருக்கிறது. ஏன்னா அவர்களுடைய உணர்ச்சி வசப்பட்டு அந்த விசாரணைக்கு வருகின்றவர்களை தாக்குவதனால் அவர்கள் இறந்து போகிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தின் எதிர்காலமும் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகையால் காவலர்கள் தம் கடமை பொறுப்புணர்ந்து தனது அதிகார ஆதிக்க போக்கை வந்து சட்டத்தின் கட்டுக்குள் வைத்து பணியாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் வந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. சட்டத்தின் அடிப்படை கூறுகள் மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. காரணம் என்னன்னா, பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. நண்பர்களே, இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகள், அவ்வப்போது வெளிவருகின்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள், இது சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.